Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணம் செய்யும் தலம் எது தெரியுமா? முக்திபுரம், நல்லூர் பெருமணம், ஆச்சாள்புரம், இப்படியெல்லாம் போற்றப்படும் நம்முடைய சம்பந்த பெருமான் முக்தி பெற்ற தலம். வாருங்கள் செல்வோம். அதே தில்லை என்று முதலாவது தலமாக போற்றினோம் அல்லவா? எம்பெருமான் ஆடல் வல்லான் அம்பலவாணன் நடராஜ பெருமானின் திருக்கோயிலிலிருந்து அப்படியே சீர்காழி செல்லும் வழியில் அந்த மார்க்கத்தில் ஒரு ஆறிலிருந்து ஏழு கிலோமீட்டர் பயணித்தால் வரக்கூடிய ஒரு தலம்தான் ஆச்சாள்புரம். சீர்காழி தாலுக்கா, நாகை மாவட்டம். இந்த தலத்திற்கு சென்றால் அப்படியே வானுயர்ந்த கோபுரம். ஊருக்கு நடுவில் கோயில் இருந்தால் எவ்வளவு பெரிய நம்பிக்கை. ஏழு கலசம் ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம். உள்ளே சென்றால் இறைவனுக்கு பெயர் சிவலோக தியாகராஜர். ஏன் அப்படி பெயராம்? முன்னொரு காலத்தில் வசிஷ்டர் முதலான மிகப்பெரிய தவம் இயற்றிய முனிவர்கள் எல்லாம் சேர்ந்து இறைவனை காண தவம் செய்தார்கள். இறைவனும் இறைவியும் ரிஷபாரூடராக காட்சியளித்தார்கள். என்ன வரம் வேண்டும் ரிஷிகளுக்கு? என்னப்பா வரம் வேண்டும்? நீங்கெல்லாம் முற்றும் துறந்தவர்கள். ஆமா, முற்றும் துறந்தவர்கள் தான். ஆனாலும் உங்களை சிவலோகத்துல வந்து பார்க்கணும். வனத்துல தவம் பண்றோம், நீங்க வந்தீங்க, ஆனா நாங்க சிவலோகம் வந்து காண வேண்டும். உடனே சிவபெருமான் என்ன பண்ணிருக்கணும்? எல்லா முனிவர்களையும் சிவலோகத்துக்கு தானே அழைச்சுன்னு போனோம். இல்ல, எந்த ஒரு தேவர்களும் உயரிய முனிவர்களும் வரம் கேட்டாலும் இறைவன் தமிழகத்துல பெரும்பான்மையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல கோயில்களுக்கு வா, அங்கே அந்த காட்சி அருளுவேன்னு சொல்றார். அப்ப நம்முடைய நாட்டில் இருக்கும் கோயில்களுக்குத்தான் எத்துணை எத்துணை சிறப்பு. உடனே சொன்னாராம், ஒன்றும் இல்லை, நீங்க நல்லூர் பெருமணம்ன்ற அந்த திருக்கோயிலுக்கு செல்லுங்கள், அங்கே உங்களுக்கு சிவலோக காட்சி அளிப்பேன். அவர்களும் பல தலங்கள், சரி நம்ம அங்க மட்டும்தானே போகணும். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏதாவது ஒரு ஆதாயத்திற்காகவோ அல்லது ஜோதிட பலனாகவோ ஏதோ ஒரு கோயிலுக்கு பிரயாணிக்கிறார்கள். ஆனா அப்படி வருபவர்கள் மற்ற கோயில்கள் அருகாமையில் என்ன இருக்கிறது என்று அறிந்து பயணிக்கலாம். ஏன்னா ஜோதிட பரிகாரத்திற்கு வந்தாலும் அங்கிருக்கும் இறைவனை நாடி வருகின்றோம், அதுதானே ஆதாரமான விஷயம். அதனால வரும் வழியில் இருக்கும் எல்லா சிவாலயங்களுக்கும் சென்று அங்கிருக்கும் நதிகளிலும் குளங்களிலும் நீராடி அப்படியே இந்த முனிவர்கள் எல்லாரும் இந்த ஆச்சாள்புரம் என்ற இடத்திற்கு வந்து இந்த இறைவனை வணங்குகிறார்கள். அந்த இடத்துல சிவலோக காட்சி கிடைக்கிறது. அதனால இறைவனுக்கு சிவலோக தியாகராஜர்னு பேர். அம்பாள் பெயர் திருவெண்ணீற்று உமையம்மை. ஏன் அப்படி?
சம்பந்த சுவாமி தெரியாதவர்களே இல்லை. மூன்று வயதில் சீர்காழியில் பிறந்து அம்பிகையின் ஞானப்பால் உண்டு அவர் திருமுறைகளை பாட ஆரம்பித்தார். அவருடைய பதினாறாவது வயதில் திருமணம். எந்த இடத்தில்? இந்த ஆச்சாள்புரத்தில். அவருக்கு பார்த்து வைத்த பெண்ணின் பெயர் தோத்திரநாயகி, சொக்கியார், காதலியார் இப்படிலாம் சொல்றாங்க. வைகாசி மூலம் இன்றும் ஞான சம்பந்தரின் குரு பூஜை அவ்வளவு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இருவருக்கும் திருமணம். சம்பந்தரோடு சேர்ந்து முருகநாயனார், இப்படி ஒரு மூன்று நாயன்மார்கள் இருக்கிறார்கள். அடியார் கூட்டம், மணமக்களுடைய பெற்றோர்கள், இவ்வளவு பேர் இருக்காங்க. திருமண வைபவம் சம்பந்த சுவாமிகளுக்கு. எல்லாரும் அப்படியே இறைவன் பார்வதி பரமேஸ்வரன் திருமணம் மாதிரி பார்க்கும் பொழுது, இன்னைக்கும் கல்யாண மேடைகள் எல்லாம் அப்படி அங்க மாங்கல்ய தாரணம் நடப்பதற்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மங்களமான பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காவில் மாங்கல்ய சரடு அக்ஷதையோட வந்து எல்லாருக்கும் தருவார்கள். அப்படி ஒரு அழகான மங்கள நாயகி ஒருத்தி வந்தாளாம். வந்து எல்லோருக்கும் திருநீறு தருகிறாளாம். அவள்தான் அந்த தலத்து அம்பிகை. அதெல்லாம் கொடுத்த உடனே திருநீரை வைத்து கொண்டு சம்பந்தருடைய திருமணத்தில் கலந்து கொண்டவர்கள் எல்லோருக்குமே திருமணம் நிறைவடைந்த உடனே போதும் வாழ்ந்தது, இறைவா என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு கேட்ட உடனே ஜோதியில் கலந்து கொள்னு இறைவன் சொல்ல, அவர் மட்டும் கலந்து கொள்ளவில்லை. அவரோடு இருந்த நாயன்மார்களோடு அங்கிருந்த சிவ அடியார்களோ அத்தனை பேரையுமே ஜோதியில் அவர்களுக்கு செல்ல வைத்து, ஒரு சிலர் ஜோதி நெருப்புன்னு பயந்து ஓடினாங்களாம். அந்த ஆச்சாள்புரத்து நந்தி என்ன செய்ததாம், பயமுறுத்தியதாம். அப்படியே உள்ள போங்க உள்ள போங்க அப்படின்னு மாடு முட்டை வரா மாதிரி வந்த உடனே எல்லாரும் பயந்து திருப்பியும் உள்ள போனாங்களாம். உள்ள நெருப்பா இருக்கே, வெளியில வந்தா இந்த நந்தி ஒண்ணு, அதாவது பெரிய புரட்டு கொம்போடு ஒரு மாடு வேற நம்மளை பிடிக்குதே அப்படின்னு திருப்பியும் உள்ள வரும்பொழுது பிள்ளையார் இருந்தாராம். பயப்பட வேணாம், இது நெருப்புன்னு, இது தழல், முக்தி, இங்க போங்க முக்தி கிடைக்கும் அப்படின்னு அனைவருக்கும் முக்தி கொடுத்தார்கள். நிறைவாக தனக்குத்தானே முக்தின்னு முதல்ல சம்பந்தர் போயிருக்கலாம், இல்ல தன்னோடு வந்த அடியார்கள் அனைவருக்கும் முக்தி கொடுத்த பிறகு அவர் நானும் வருகின்றேன் இறைவான நிறைவா சென்றார். இந்த ஒரு தலம்தான் வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் காண்பது நாதன் நாமம் நமச்சிவாயவே. உலகத்தில் எல்லாவற்றிற்கும் மேலானது ஐந்தெழுத்து மந்திரம் என்ற பேருண்மையை உணர்த்திய தலம். அது மட்டும் அல்ல, பலருக்கும் சிவலோக காட்சியை கொடுத்த தலம். இங்க பஞ்சாட்சர தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. அது இறைவனை தன்னுடைய சூலத்தை கொண்டு அந்த பூமியை பிளவு செய்து வழைத்த புண்ணிய தீர்த்தம் அங்கு இருக்கு. இப்படி மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு மூன்றிலும் சிறந்ததுதான் ஆச்சாள்புரம் நல்லூர் பெருமணம். அந்த திருக்கோயிலுக்கு சென்றால் நமக்கும் இக பர சுகங்களை இறைவனும் இறைவியும் அருளுவார்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.